ஷிப் பில்டிங்னா ஷிப் பில்டிங் மட்டும் கட்டுறது கதை கிடையாது. அந்த ஷிப்புக்கு தேவைப்பட அவங்க சேர்ஸ் போடுவாங்க, இது அங்கே அதுக்கு ஸ்பெஷல் மெரைன் பிளை போர்டு வரும். இந்த மாதிரி நிறைய அலைடு சப்ஜெக்ட்லாம் இருக்குல்ல, அவங்க எல்லாம் பக்கத்து பக்கத்தில் அது வளரும். சின்ன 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 சிறு குறு தொழில்கள் மிகப்பெரிய அளவில் வரும். இதை எம்எஸ்எம்இ ஃபென்டாஸ்டிக்காக வளரும். இதுதான் பெரிய மேட்ரு. இதில் எம்எஸ்எம்இ அஃப்கோர்ஸ் லோக்கல்ஸ் தான். நீங்கள் முதல்ல இந்த லோக்கலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்களா அப்படின்றத கேள்வியை முதல்ல இந்த ஆட்சியில் நீங்கள் தயவு செய்து நிறுத்தணும். ஏன்னா தொடர்ந்து அங்கே இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்க இதே தூத்துக்குடியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட. நம்ம வின்ஃபாஸ்டோட மிகப்பெரிய ஒரு உதாரணத்தையும் கொடுத்துருக்கேன். வின்ஃபாஸ்ட் இதே மாதிரி தான் கேள்வி கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்கள் வந்து லோக்கலில் எங்களால் எடுக்க முடியுமா அப்படின்லாம் சந்தேகம் எழுப்பினாங்க. உடனடியாக டெப்டி சிஎம் அவங்க ஆஃபீஸ்க்கு பேசி டெப்டி சிஎம் அவர்கள் உடனே நம்ம டிஎன்எஸ்டிசி வழியாக நம்ம நான் முதல்வன் ஸ்கீம் வழியாக பேசி நான் கிட்டத்தட்ட 386 பசங்க அவங்கள ட்ரெயின் பண்ணி சுற்று வட்டாரத்தில் இருக்கிற பாலிடெக்னிக்ஸ் தான் எடுக்கிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரத்தில் அங்கே முடிஞ்ச அப்புறம் தான் அடுத்தடுத்த பகுதிக்கு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கும் எளிதாக இருக்குது, அவங்க மக்கள் வந்துட்டு போகிறதுக்கு எளிதாக இருக்குது. குறிப்பாக பெண்கள் வரது போகிறதுக்கு இப்போ மனு முதலமைச்சர் அவர்களோட அந்த பிங்க் பஸ், நம்மளோட பேருந்து போகிறாதா, நம்ம ஸ்டாலின் பஸ் என்று இந்த உலகமே கொண்டாடுது, அந்த பஸ் போகிறதா. ஸோ இதெல்லாம் எளிதாக்குது அவங்களுக்கு வந்துட்டு போகிறதுக்கெல்லாம். ஸோ ஒரு ஹோலிஸ்டிக் ஒரு கவர்மெண்ட் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் கவர்மெண்ட். திமுக வந்து ஒரு mature political asset for India. ஒரு திராவிட நாயகன் அவர்கள், நமது முதலமைச்சர் அவர்கள், மாண்பு முதலமைச்சர் அவர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர் MKStalin அவர்கள் is a mature political asset for India, not for Tamil Nadu alone, is for India. அதனால் நாங்கள் இந்தியாவுக்கு வரும்போது இந்த மாதிரி சிலர் அற்பத்தனமாக கேட்கறதுக்கெல்லாம் நம்ம பதில் சொன்னால் அது அவங்க ஆளுங்களும் அவங்கள தள்ள கொட்டுவாங்க. நீங்கள் ஒரு மேசிவ் ஈவெண்ட் இப்போ தான் 2024 நடத்தியிருக்கோம். மோஸ்ட் ப்ராப்ளி 25ல் we will have one. டேட்ஸ்லாம் நான் ஃபைனல் பண்ணல. பட் அந்த இப்போ நீங்கள் ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் பார்க்கணும். நாங்கள் நடத்தணுன்றதுக்காக நடத்தக்கூடாது எப்பவுமே. அந்த kind of work that went behind அந்த ஜிம் 2024 வந்து மேசிவ். கிட்டத்தட்ட 6-7 மாதம் அவ்வளோ ஹார்டாக ஒர்க் பண்ணோம். அதுக்கு சாதாரணமாக வந்துடல அது. ஸோ அவ்வளோ தூரம் ஒர்க் பண்ணுறதுக்கு அந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் எந்தெந்த செக்டர் பூம் ஆகுது, எந்தெந்த செக்டர் நம்மளுக்கு தேவைன்றதை பார்க்கணும். நம்ம வந்து இப்போ செமிகண்டக்டர்ஸ்லேயே சொல்கிறேன், செமிகண்டக்டர்லேயே ஃபேப் ஏரியாவுக்குள்ளே போனீங்கன்னு வச்சுக்கோங்க, 70,000 30,000 1 லட்சம் கோடி கூட வரும். ஆனால் அதில் வந்து நம்ம கொடுத்து அதுக்கு இன்சென்டிவ் எவ்வளோ ஆயிரம் கோடி கொடுக்கணும். அந்த இன்சென்டிவ் கொடுக்கறனால எவ்வளோ பேருக்கு என் ஆளுக்கு வேலை வாய்ப்பு வருது, அது என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு வருது, எங்கே வருது அந்த வேலை வாய்ப்பு, this is key. என்னோட முதலமைச்சர், நம்ம முதலமைச்சர் கேட்குற கேள்வி அதான். நீ எல்லாம் முதலீடு கொண்டு வரீங்க சரி, எங்கே வருது, யார் அதில் வந்து யாருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது, எப்படிப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்குது அவங்க. ஏன்னா நம்ம ஆளுங்க, நம்ம பசங்க எல்லாருமே படித்தவங்க, எல்லாம் நல்லா மெத்த படித்தவங்க, அவங்களுக்கு ஏற்ப வேலை வாய்ப்பு வருதா? சரி, கிராமப்புறத்தில் கொண்டு போறியா, கிராமப்புறத்தில் கொண்டு போனால் அங்கே இருக்கிற பெண்களுக்கு என்ன படிப்பு அறிவு இருக்கோ அந்த ஏற்ப அவங்களோட ஸ்கில் என்னமோ அதுக்கு திறன் என்னமோ அதுக்கேற்ற மாதிரி வேலை வாய்ப்பு வருதான்னு கேட்பார். ஸோ அதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் பண்ணுறோம். சும்மா எடுத்தோம் கழுத்தோம் வரவங்ககிட்டலாம் கையெழுத்து போடுற வேலை இங்கே இல்லை சார். சென்சிபிளாக திங்க் பண்ணுற எந்த ஒரு பெரிய இன்வெஸ்டராக இருந்தாலும் தமிழ்நாட்டை தாண்டி சிந்திக்கவே முடியாது. நீங்கள் என்ன வேணும் உங்களுக்கு? டேலண்ட், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கவர்னன்ஸ் மூணுமே இருக்கிற ஸ்டேட் ஒன்று காட்டுங்க. நீங்கள் மூணு பேர் ஸ்டேட் கூட வேணாம், ஒரு எத்தனை நாடு காட்ட முடியும் நீங்கள்? நான் உண்மையாக சொல்ல, நான் பெருமைக்காக சொல்ல, தமிழ்நாட்டோட போட்டி மற்ற மாநிலங்களோட இல்லை, மற்ற நாடுகளோட தான். நீங்கள் பெருமைக்காக சொல்ல, நம்ம ஆளுங்க அப்படி வெயிட்டான ஆளுங்க, நம்ம டேலண்ட் அப்படி, நம்ம பசங்க அப்படி படிச்சிருக்காங்க, நம்ம முதலமைச்சர் அப்படிப்பட்ட பாலிசிஸ் கொண்டு வர்றாரு. இது நான் ஒரு அரசியலாக சொல்லலை, நான் உணர்ந்து நான் உண்மையாக வெளியில பார்த்து சொல்கிறேன். நீங்கள் என்கிட்ட கேட்க வேணாம், நீங்கள் மற்ற நாடுகள்லேயும் மற்ற மாநிலங்களில் போய் பேசுங்களேன். அவங்க கேட்குறாங்களே, இந்த மாதிரி ஏன் முதலமைச்சர் நம்மகிட்ட இல்லை, ஏன் இந்த மாதிரி நம்ம பசங்க படிக்க மாட்டாங்களே இப்போ ஏங்குறாங்கல்ல. நாங்கள் படி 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 திராவிட இயக்கங்கள் இத்தனை ஆண்டு காலமாக படிக்க வச்சது அவுட்கம் தானே இது.